சார்பு எஃப் ஆனது இங்க கீழ்கண்டவாறு வரையறுக்கப்படுது. எஃப் அடைப்பு டி அப்படிங்கிறது குறை எண் ரெண்டோட டி மடங்கோட அஞ்சை கூட்டுவதாகும். அதாவது எஃப் அடைப்பு டி சமம் குறை எண் ரெண்டு டி கூட்டல் அஞ்சு. இப்போ இந்த சார்புல நம்ம எந்த மதிப்பை உள்ளீடா கொடுத்தாலும் நாம குறை டியின் ரெண்டு மடங்கோட அஞ்சை கூட்டுவதாகும். இப்போ என்ன மதிப்பை உள்ளீடா கொடுக்கப்பட்டா நமக்கு அந்த மதிப்பு பதிமூணா கிடைக்கும். இத இப்ப செஞ்சு பார்க்கலாம். எஃப் அடைப்பு டி சமம் குறை எண் ரெண்டு டி கூட்டல் அஞ்சு சமம் பதிமூணு. இப்போ இந்த சமன்பாட்டை தீர்த்து கிடைக்கக்கூடிய விடை தான் உள்ளீடாகும். இங்க குறை எண் ரெண்டு டீயை தனிமப்படுத்த, அப்படி இல்லைன்னா கூட்டல் அஞ்சை இடது பக்கம் நீக்க ரெண்டு பக்கமும் குறை எண் அஞ்சை சேர்க்கிறோம். அதாவது இங்க குறை எண் அஞ்சு, இங்கேயும் குறை எண் அஞ்சு. இப்போ இந்த கூட்டல் அஞ்சும் இந்த குறை அஞ்சும் அடிபட்டு போயிடும். இதுதானே நாம இதை செய்யறதுக்கான முக்கியமான நோக்கமே. அதுக்கப்புறமா வலது பக்கமா பதிமூணு கழித்தல் அஞ்சு இருக்கு. பதிமூணுல அஞ்சு போச்சுன்னா நமக்கு எட்டுன்னு விடை கிடைக்கும். மேலும் இந்த பக்கம் குறை எண் ரெண்டு டி அப்படியே இருக்கு. அதை நாம கீழே இறக்கி போட்டோம் அப்படின்னா குறை எண் ரெண்டு டி சமம் எட்டுன்னு கிடைக்குது. இப்போ இந்த சமன்பாட்டுல டீயை தனிமைப்படுத்த ரெண்டு பக்கமும் குறை எண் ரெண்டால வகுக்கணும். அப்படி வகுக்கும் போது இங்க இடது பக்கமா குறை எண் ரெண்டு டீயை குறை எண் ரெண்டால வகுக்க டி மட்டும்தான் மிஞ்சும். வலது பக்கம் எட்டை குறை எண் ரெண்டால வகுக்க நமக்கு குறை எண் நாலுன்னு விட கிடைக்கும். ஆக நாம குறை எண் நாலை உள்ளீடா இந்த சார்புல கொடுக்கும்போது நமக்கு பதிமூணு அப்படிங்கிறது வெளியீடா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எஃப் அடைப்பு குறை எண் நாலு அப்படிங்கிறது பதிமூணுக்கு சமமாகும். இதன் மூலம் நாம உள்ளீடான மதிப்பு குறை எண் நாலை கொடுக்கும்போது நமக்கு வெளியீடாக பதிமூணு கிடைக்கும். அதனால எஃப் அடைப்பு குறை எண் நாலு சமம் பதிமூணு.